ஏண்டா டேய், இந்த சாமியே இல்லைன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்திட்டு தெரிஞ்சியே, அந்த ராமசாமி தானே நீ?
ஐயோ, அது நான் இல்லைங்க, எங்க தாத்தா ஒருத்தர் இருக்காரு, பெரியார்னு பேரு. அவர் கடவுள் இல்லைன்னு மட்டும் சொல்லலைங்க, கடவுள் எல்லா மனுஷனுக்கும் சமம்னு சொல்லி இருக்கிறாரு. அதுக்கும் மேல கடவுள் பேரை சொல்லி உன்னை யாராச்சும் அடிமைப்படுத்தினாங்கன்னா செருப்ப கொண்டி அடின்னு சொல்லி இருக்கிறாரு. ஆணும் பொண்ணும் சமம்னு சொல்லி இருக்கிறாரு. எந்த ஒரு விஷயத்தையும் அறிவு கண்ணால பாருன்னு சொல்லி இருக்கிறாரு. எல்லாத்துக்கும் மேல உன்ன மாதிரி சங்கிங்களை எப்படி டீல் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு. நாம சின்ன வயசுல இருந்து வியந்து வியந்து பார்த்து இவங்க தான் நம்மளோட வாழ்வியலை சொல்றவங்க, இவங்க தான் நமக்கான ஆளுங்க, இவங்க தான் நமக்கான டைரக்டர், இவங்க தான் நமக்கான ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்துட்டு புலகாங்கிதப்பட்ட சில பேரு, சில பேருன்னு சொல்ல முடியாது, ஒரு செவன்டி பர்சன்ட் பேரு, மொத்த பேரு சங்கிங்களா தான் இருக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. அது வீடியோட எண்ட்ல சொல்றேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் புரியும் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா. santhanam வந்து ஒரு video ரிலீஸ் பண்றாரு. என்ன வீடியோனா, அந்த வடக்குப்பட்டி ராமசாமி படத்துல ஒரு டைலாக் வச்சிருக்காரு போல இருக்கு, ட்ரைலர்ல கூட அது வந்துச்சுங்க. எப்பா இந்த ஊருக்குள்ள கடவுள் இல்லைன்னு சொல்லி சுத்தின்னு இருந்தியே அந்த ராமசாமி தான் நீ அப்படின்னு. இவர் அப்ப என்ன பண்ணுவாரு, அது நான் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ராமசாமி நான் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாத்தை எடுத்துன்னு போயிட்டு ஆஹ் சூரியனுக்கு காட்டுவாரு. அதாவது பெரியார கலாய்ச்சிட்டாராம், பெரியார வந்து கலாய்ச்சிட்டாராம் இவரு. இது எதுக்கு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னா ஜஸ்ட் ப்ரொமோஷனுக்காக தான். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இவர் இந்த சம்பவம் பண்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வடக்குப்பட்டி சாம ராமசாமி படத்தோட ட்ரைலர் வந்துட்டு அந்த அளவுக்கு வியூஸ் போகல. ஆனா இவர் இந்த video ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மில்லியன் தாண்டி போயிட்டு இருக்கு வியூஸ். அதுக்காக தான் இந்த சின்ன வேலையை செஞ்சுக்கிறாரு, அது நல்லா தெரியுது நம்மளுக்கு. ஆனா வினைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதுக்கு எதிர்வினைன்னு ஒண்ணு இருக்கணும் இல்லையா? இருக்கும். அதனோட எதிர்வினையா என்ன பண்ணாங்கன்னா நெட்டிசன்கள் எல்லாம் சேர்ந்து இவரை போட்டு பொல பொலன்னு பொழந்து தள்ளிட்டாங்க. பொழந்ததும் என்ன பண்ணாரு, பயந்துட்டு அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டாரு. ஒரு மனுஷன் ஒரு கருத்தை சொல்றான் அப்படின்னு சொன்னா அது உண்மையாவும் சரியானதாகவும் இருக்கும் பட்சத்துல நீங்க பயப்பட தேவையில்ல, அந்த கருத்தை மாத்திக்கவும் தேவையில்ல, அதை டெலீட் பண்ணவும் தேவையில்ல. சரியா? ஒருவேளை நீங்க அப்படி டெலீட் பண்றீங்க, அந்த கருத்தை நீங்க மாத்திக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த கருத்து தவறான கருத்துன்னு அர்த்தம். அப்ப தவறான ஒரு கருத்தை நீங்க பரப்புறீங்க அப்படின்னு சொன்னா அந்த கருத்துக்கு நீங்க என்ன பண்ணணும், மன்னிப்பு கேட்கணும். நீங்க டெலீட் பண்ற பட்சத்துல மன்னிப்பு கேட்டிருக்கணுமா இல்லையா? மன்னிப்பு கேட்கணும். periyar விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா பெரியாரே அதை சொல்லியிருக்காரு.
நூறு வருஷம் கழிச்சு, எனக்கு அப்புறம் நூறு வருஷம் கழிச்சு நான் சொன்ன கருத்தை எவன் வந்து கேள்வி கேட்கறானோ அவன் தான் உன்னோட உண்மையான தொண்டை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் சொல்ற கருத்துல நீ எந்த ஒரு விஷயம் நானா சொன்னாலுமே யார் சொன்னாலுமே எந்த ஒரு விஷயத்தையும் அறிவு கண்ணால பார், உன் அறிவுக்கு எது சரின்னு படுதோ அதை எடுத்துக்கோ, மற்றதை கேள்வி கேளுன்றார். ஏன்னா பெரியாரே அப்படிதான் சொல்றாரு. அதனால பெரியார் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரெல்லாம் கிடையாது, பெரியாரும் விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தான். ஏன்னா நமக்கும் பெரியார் கிட்ட நிறைய கேள்விகள் இருக்கு. ஆனா பெரியார் வந்து கேளிக்கைக்குரியவரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ட்ரால் மெட்டீரியலா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது முற்றிலும் தப்பான ஒரு விஷயம். அது யாரு செஞ்சாலும் தப்பு. ஏன்னா இன்னும் நூறு வருஷங்களுக்கு தமிழ்நாட்டோட அரசியலை பெரியாரை தவிர்த்துட்டு எழுதவே முடியாது. ஏன்னா தமிழ் சமூகத்துக்கு பெரியார் ஆற்றின தொண்டு அவ்வளவு இருக்கு. சந்தானத்துக்கு இப்போ பெரியார் விமர்சிக்க வேண்டிய அவசியம் எங்கத்துல இருந்து வருது? அது இப்பத்துல இருந்து வந்தது கிடையாது. அவர் வந்து ஜக்கி வாசுதேவ் மேனனை போய் பார்த்துட்டு, சாரி, அவர் ஜக்கி வாசுதேவ் போய் பேட்டி எடுத்துட்டு வந்ததுல இருந்தே அவருக்கு அந்த அவசியம் வந்துருச்சு. ஏன்னா சந்தானம் சங்கியா மாறினதுல இருந்து அவருக்கு அந்த அவசியம் இருக்கு. இவர் எப்படி சங்கியா மாறினாருன்றதுன்னா சாதா சங்கி கிடையாது, மதவெறி பிடிச்ச சங்கி. அது ஏன்னு சொல்றேன்னு கேளுங்க. அவர் ஜக்கி வாசுதேவ் கிட்ட பேட்டி எடுக்கும்போது ஒரு வார்த்தை கேட்பாரு, இந்து அறநிலையத்துறைய கவர்மெண்ட் கிட்ட இருந்து எடுத்து இந்துக்கள் கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவாரு. சரி கொடுக்கலாம், கொடுத்துடலாம், இந்துக்கள் கிட்டே கொடுத்துடலாம். எந்த இந்துக்கள் கிட்ட கொடுக்கணும்? சக்கிலியர் இந்துக்கள் கிட்டயா, இல்ல பறையர் இந்துக்கள் கிட்டயா, இல்ல கவுண்டர் இந்துக்கள் கிட்டயா, இல்ல வன்னியர் இந்துக்கள் கிட்டயா, இல்ல முதலியார் இந்துக்கள் கிட்டயா? இன்னும் நிறைய எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா நிறைய ஜாதிகள் இருக்கு. எந்த இந்துக்கள் கிட்ட கொடுக்கணும்? மூணு பர்சன்ட் ஏழை இந்துக்கள் கிட்ட தானே. சங்கியா இருந்தா எண்ட் ஆஃப் the டே அங்கதான் போய் நிக்குவாங்க. இந்த கேள்வி நம்ம கேட்டோம்னா பின்னங்கால் பிடரில் அடிக்க தெரிச்சு ஓடுறது. சந்தானம் ஒரு மதவெறி பிடிச்சவர் மட்டும் கிடையாது, ஜாதி வெறி பிடிச்ச சங்கின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னா, ஜெய்பீம் படத்துல ஒரு காலண்டர் பிரச்சனை வந்தது. காலண்டர் பிரச்சனை வந்தப்போ இவர்கிட்ட வந்து கொஸ்டினா கேட்கிறார். அவர்கிட்ட ஒரு அழகை சொல்லுவாரு, ஏய் வானா அந்த கொஸ்டின் எல்லாம் கேட்காதுன்னு சொல்லுவாரு. சூர்யானந்தமா ஒரு திமிரு, அப்படியே ஆஹ் விடு விடு நான் சொல்லிடுறேன் விடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவர் அவருக்கு அவரோட ஸ்லாங்ல அவருக்கு ஒரு பாணி இருக்கும் இல்லையா, அதுல சொல்லுவாரு, எகத்தாளமா சொல்லுவாரு, எந்த ஒரு ஜாதியும் வந்துட்டு அவமானப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப திரௌபதி படத்துக்கு நீ பேசுனியா? எவ்வளவு அசிங்கப்படுத்தியிருந்தாங்க அந்த படத்துல. திருமாவளவனை எவ்வளவு அசிங்கப்படுத்திருந்தாங்க, பகாசுரன்ல எவ்வளவு அசிங்கப்படுத்திருந்தாங்க. அப்ப நீங்க ஏதாச்சும் பேசுனீங்களா? நடுநிலையா பேசுறவரு எல்லாத்துக்கும் கரெக்டா பேசணும். சரி ஓகே, அதுல வந்துட்டு அகேன்ஸ்டா பேசிட்டாரு, ஜாதி வெறியோட பேசிட்டாரு. ஏன்னா அவர் ஒரு ஒன் இயர்ன்றதுனால அவர் பேசிட்டாரு. இப்ப சில பேர் கேக்குறாங்க, அவர் தான் ட்விட்டர் டெலீட் பண்ணிட்டார்ல, ஒரு ப்ரொமோஷன் போட்டாரு, அவர் ட்விட்டர் டெலீட் பண்ணிட்டாருல, இப்ப ஏன் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்றாரு. ஜெய்பீம் படத்துல அவங்க கேலண்டரை தூக்கிட்டாங்க. தூக்குனதுக்கு அப்புறம் நீங்க ஏன் பேசுனீங்க? சந்தானம் ஏன் பேசணும்? பெரியாரை பத்தி பேசும்போது விமர்சனம் பண்றதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு. ஆனா கேலி பண்றதுக்கு எவனுக்குமே உரிமை கிடையாது. ஏன்னா அவர் ஒரு கேலி பண்ற மெட்டீரியல் கிடையாது. சரி, நாம எப்பவும் ஒருத்தரோட ஒருத்தரை கம்பேர் பண்றது இல்ல. அது நடிகரா இருக்கட்டும், எந்த ஒரு வேற ஒரு ஃபீல்டா இருக்கட்டும், அரசியலா கூட இருக்கட்டும், ஒருத்தர் ஒருத்தர் கம்பேர் பண்றது இல்ல. ஆனா இவர் பெரியாரை தொட்டதுனால நம்ம இவரை கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு நமக்கு இருக்கு. இவரை போலதான் சூரியன் நடிச்சிட்டு வராரு. சூரியன் நடிச்சாரு, ஆனா இவர் காமெடிக்கு நம்ம விரும்பி விரும்பி விழுந்து விழுந்து சிரிச்சிருக்கோம். ஆனா சூரியன் நடிச்ச காமெடிக்கு நம்ம சிரிச்சது கூட இல்ல, சிரிப்பு கூட வந்தது இல்ல. ஆனா மனுஷன் ஒரே ஒரு படம் தான் ஹீரோவை நடிச்சாரு. ஒரே ஒரு படத்துல ஹீரோ நடிச்சாரு. அந்த ஒரே படத்துல தூக்கி கொண்டாடிட்டாங்க. தூக்கி தலை மேல வைக்கல, மலை மேல வச்சுட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு தேவையான, சமூகத்துக்கு தேவையான கருத்தை அவர் எடுத்துட்டு வந்தார். சூரி கத்துக்கணும் நீங்க அவர்கிட்ட. கலாய்க்கிறது மட்டும் பெரிய, சும்மா கலாய்க்கிறது மட்டும் பெரிய இதா நினைச்சுக்க கூடாது. கலாய்க்கிறதுனால எவனும் சிரிக்கிறது இல்ல. காமெடினா வடிவேலு செஞ்சாரு பாருங்க, அது காமெடி. செந்தில் செஞ்சாரு பாருங்க, அது காமெடி. ஒருத்தரை கலாய்க்கிறது மட்டுமே ஒரு காமெடியா நினைச்சிட்டு வச்சுங்க பாரு, ஒரு ட்ரெண்ட் உருவாயிடுச்சு, அதை வச்சு நீ செஞ்சுன்னுக்கிறீங்க. சூரியோட காமெடிக்கு நமக்கு சிரிப்பு வந்ததில்லை. ஆனா ஒரே படம் தான் ஹீரோவை நடிச்சிருக்காரு. அந்த படத்தை தலைமையில வச்சு கொண்டாடல, அவரை எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. அடுத்து அடுத்து இன்னைக்கு அவரு ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விடுதலை டூ எப்போ வரும்ன்ற ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து சூரியோட படங்கள் எப்போ வரும்ன்றதை ஆவலா காத்துட்டு இருக்காங்க ஜனங்க. நீங்களும் தான், சந்தானம் அவர்களும் தான் வருஷத்துக்கு நாலு குப்பையை எடுத்து தள்ளுறாரு. ஒரு படம் இவர் போய் ஜக்கி வாசுதேவ பார்த்துட்டு வந்ததுல இருந்து வருஷத்துக்கு நாலு குப்பையை எடுத்து தள்ளுறாரு. ஆனா ஒரு படம் ஓடுறது இல்ல. அதுக்காக என்ன பண்ணிட்டாரு, ஸ்ட்ராட்டஜி எப்படி திருப்பிட்டாரு. தமிழ்நாட்டுல இப்ப என்ன ட்ரெண்ட் ஆகணும்னா என்ன, பெரியாரை தொட்டா ட்ரெண்ட் ஆயிடுவோம். எல்லாமே அப்படிதான். பெரியாரை தொட்டோம்னா இன்னைக்கு ட்ரெண்டிங் டாபிக் அதுதான். எல்லாம் நம்மளை போட்டு பொல பொலன்னு பொலகுவாங்க. அதை நம்ம பப்ளிசிட்டியா யூஸ் பண்ணிக்கலாம். இது இது கேவலமான பப்ளிசிட்டி. இது வந்துட்டு ரொம்ப கேவலமான அருவருப்பான பப்ளிசிட்டி. நீங்க பப்ளிசிட்டி தேடலாம், அவரை விமர்சிக்கலாம், அவரை வச்சு பப்ளிசிட்டி தேடலாம். ஆனா அவரை கேலி பண்ணீங்க பாத்தீங்களா, அதுலதான் நீங்க மாட்டினது. இது இப்பவே முடியாது, உங்க படத்துல இது பிரதிபலிக்கும், வேணா பாருங்க. அது மட்டும் கிடையாது, இவரு தொடர்ச்சி அவரோட படத்துல பொண்ணுங்களுக்கு ஒரு இடத்த கொடுப்பாரு. ஒரு பெருமையா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு ஒரு பொண்ணுகிட்ட, சார் நான் அஞ்சு பத்துக்கு போலான்னு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு பொண்ணு வந்து சொல்லுவான். இவர் சொல்லுவாரு, ஏன் சூப்பரா தானே இருக்கிற, நல்லா தானே இருக்கிற, ஆயிரம் ரெண்டாயிரம் போலாமே அப்படின்னுவாரு. சரி விடு, அவங்க வீட்டு பொண்ணுங்களை அவங்க எப்படின்னு சொல்லிக்கிட்டா அவரு. நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா உங்ககிட்ட, யாரெல்லாம் நம்ம சின்ன வயசுல இருந்து வியந்து வியந்து பார்த்தோமோ, யாரெல்லாம் நம்ம எல்லாம் இவதான் நம்ம ஆஸ்தான கலைஞர்கள் அப்படின்னு சொல்லி கொண்டாடணுமோ, அப்படி கொண்டாடின எல்லாருமே சங்கிகளா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அந்த அஞ்சு உதாரணம். ஃபர்ஸ்ட் இளையராஜா அவர்கள். இன்னைக்கும் அவரோட பாட்டு இல்லாம நமக்கு தூக்கம் கிடையாது, அவரோட பாட்டு இல்லாம நமக்கு சாப்பாடு கிடையாது, அவரோட பாட்டு இல்லாம நமக்கு டிராவல் கிடையாது, அவரோட பாட்டு இல்லாம எதுவுமே கிடையாது நமக்கு. அப்படிதான் தமிழ் சமூகத்தை அவர் ஒரு பக்கம் மயக்கிட்டாரு. ஆனா எண்ட் ஆஃப் the டே பாத்தீங்கன்னா மொரட்டு சங்கியா மாறிட்டாரு அவர். மொரட்டு சங்கியா தான் இருந்திருக்காரு. அது இப்ப வெளிப்பட்டிருக்கு. Second, Visu sir.
உண்மையிலேயே சொல்றேன், அவரோட ஸ்கிரீன் பிளேக்கு அடிமைன்னு சொல்லலாம். அவரோட நம்மளோட அந்த கிராமத்துல இருக்கிற அந்த ஏழ்மையான மக்களோட வாழ்வியல் அப்படியே அந்த படத்துல காமிக்கிறவர். நம்மள அந்த படத்துல இருந்து கண்ணை வேற இடத்துல எடுக்கவே விட மாட்டாரு. அப்படி எனக்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து வெறித்தனமா பார்ப்பேன். அவரோட சம்சாரம் அது மின்சாரம் படம் எல்லாம் கணக்கே இல்லை, எவ்வளவு டைம் பார்த்திருக்கேன். இன்னைக்கு போட்டாலும், இன்னைக்கு சன் டிவில போடுவான், இன்னைக்கு சன் டிவில போட்டாலும் உக்காந்து பார்ப்பேன். இது வரைக்கும் நிறைய டைம் பார்த்திருக்கேன். குறைஞ்சது ஒரு ஐம்பது டைம் ஆச்சு பார்த்திருப்பேன். ஆனா இன்னைக்கு போட்டாலும் பார்ப்பேன். அப்படி ஒரு ஸ்கிரீன் பிளே கொண்டாடுறோம். ஆனா அவரு டபுள் சங்கியா இருக்கிறாரு, அல்ட்ரா சங்கியா இருக்கிறாரு. சரி, மூணாவது கே பாக்கியராஜ் அவர்கள். இவர் முழு சங்கின்னு சொல்ல முடியாது. இவரோட இது நம்மால படத்தை இன்னைக்கு கூட அப்படி ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஸ்கிரீன் பிளே யாராலையுமே கொடுக்க முடியாது. எந்த டைரக்டராலும் நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படி ஒரு ஸ்கிரீன் பிளே. அப்படி ஸ்கிரீன் பிளேல நம்மளை உக்கார வச்சு கண்ணு அப்படியே கட்டிடுவாரு ஸ்கிரீன்ல. அவரு அவரோட படத்துல சில ஆபாசங்கள் இருந்தாலும் அதை நமக்கு அதை பெருசா நினைக்கவே நினைக்காது. குழந்தைங்க கூட ரசிக்கும். அது ஆபாசமா இருக்காது, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியே மாத்திடுவாரு. அப்படி ஒரு கில்லாடி அவரு. ஆனா அவரும் ஒரு சாஃப்ட் சங்கியா மாறிட்டாரு. ஒரு பிஜேபி மீட்டிங்ல அவர் பேசுறத பார்த்தேன். அப்படி ஒரு சங்கியா அவரும் மாறிட்டாரு. சரி, நெக்ஸ்ட் இவர் வந்து டாப் சங்கி. இவர் வந்து என்ன பேன் இண்டியா சங்கி. இவர் வந்துட்டு அப்படி இவரை விமர்சிக்கிறதுக்கே நமக்கு ஒரு மனசு கஷ்டமா இருக்கு. என்னன்னா சங்கர் சார், டைரக்டர் சங்கர் அவர்கள், அவர் படத்தெல்லாம் என்னடா இப்படி ஒரு மனுஷன் ஒரு படத்தை இப்படி ஒரு மனுஷன் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வியந்து பார்த்தோம். வியந்து பார்த்துட்டு நம்ம கொண்டாடணும். அவரை கொண்டாடாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா சங்கர் சார்னா அப்படி ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு பிராண்ட். இப்பதான் அவரோட படத்தை உன்னிப்பா கவனிச்சு பார்த்தோம்னா அவரோட படத்துல ஹீரோவா இருக்கட்டும், நல்லவங்களா இருக்கட்டும், ரொம்ப புனிதனா இருக்கட்டும், அவன் மட்டும்தான் நல்லவனா இருப்பான். வில்லனாவும் ரவுடியாவும் பொறிக்கவன் யாரு இருப்பான்னு தெரியுங்களா? வெறும் குப்பத்துல இருந்து மட்டும்தான் பொறுக்கிட்டு வருவாங்க. பொறுக்கிங்கள குப்பத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் பொறுக்கியா இருப்பாங்க. குப்பத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் ரவுடியா இருப்பாங்க. அவரு அவர் வேற கேட்டகரியான சங்கி. சரி, லிஸ்ட்ல அஞ்சாவது அஞ்சாவது தான் இது சூப்பர் சங்கி சொல்லலாம். இது இவரு, ஏன்னா இவரை சங்கின்னு சொல்லிட்டு கூட இவரோட படத்தை நம்ம பார்த்துதான் ஆகணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவரு சின்ன வயசுல இருந்து அவர் நடிச்ச படத்தோட பாட்டுங்களா சரி, அவரு குறிப்பா அந்த துரோகத்தோட வலியை வெளிப்படுத்துவார் பாருங்க. நமக்கு அந்த அப்ப வந்துட்டு நமக்கு நம்மளோட வலி அந்த இடத்துல வெளியே வந்துடும் தானாவே. அவரு அந்த படத்தை பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளோட வலி வெளியே வந்துடும். நிறைய இந்த தர்மதுரை படத்துல எல்லாம் நான் இது வரைக்குமே கிட்டத்தட்ட தர்மதுரை படத்தை நான் நூறு டைம் பார்த்திருப்பேன். ஏன்னா அந்த அவங்க தம்பிங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது இவர் எங்க வீட்டு வேலைக்காரன்னு சொல்லும் போது பின்னாடி அந்த ஷாட் அப்படியே எடுத்துட்டு போவாங்க. அந்த கண்ணீரோட அவர் நடந்து போவாரு. அப்படி இருக்கும் அது. நமக்கு நம்மளை அப்படி கட்டி போட்டிருப்பாரு ஸ்கிரீன்ல. ஆனா அப்படி நம்ம வியந்து பார்த்தோம். இன்னைக்கு அவர் மொரட்டு சங்கியா மாறி இருக்காரு.
சூப்பர் சங்கியா மாறி இருக்காரு. அது எப்பவுமே அப்படிதான் இருந்திருக்காரு, நமக்கு தெரியல, இப்பதான் வெளிப்பட்டு இருக்கு. இதனாலதான் சினிமா நடிகர்களை நம்பாதீங்க, சினிமா நடிகர்களோட பின்னாடி போகாதீங்கன்னு சொல்லிட்டு எம் ஆர் ராதா ஆணித்தனமா சொல்லியிருக்காரு. நாங்க ஒரு கூத்தாடி, நாங்க சொல்றவனுக்கு ஓட்டு போடுறதும், நாங்க சொல்றவன் பின்னாடி ஓடுறதும், நாங்க சொல்றத கேக்குறதும், நாங்க செய்யறத செய்யறதும் முட்டாள்தனம்னு சொல்றாரு. கடைசியா santhanam அவர்களுக்கு, நீங்க சூரிய போல சமூகத்துக்கு தேவையான நல்ல படங்களை எடுத்துட்டு வந்தீங்கன்னா தமிழ் சமூகம் உங்களை தலையில வச்சு கொண்டாடும். இதே மாதிரி குப்பைங்களா நடிச்சு நடிச்சு தள்ளினீங்க அப்படின்னு சொன்னா தமிழ் சமூகம் உங்களை குப்பையில போடுறதை தவிர வேற வழியே கிடையாது. நன்றி.
பெரியார மதிச்சு புட்டா பகுத்தறிவு தானா வரும்.